Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன சில எபிசோட்ஸா நவீன் தேசாய் அப்படின்ற பக்தருக்கு பாபா எந்த ரூபத்திலெல்லாம் காட்சி கொடுத்தார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். முதல்ல ஒரு கனவுல வந்து காட்சி கொடுத்தார். ரெண்டாவது முறை அவர் அதே கனவு நினைவா இருக்கணும் அப்படின்னு யோசிக்கும் பொழுது பாபா அழகான அந்த லெண்டி தோட்டத்துல வந்து இந்த செடிகளுக்கு எல்லாம் தண்ணி விடுற மாதிரி பாபா காட்சி கொடுத்திருக்கார். மூன்றாவது முறை நம்ம போன எபிசோட்ல தான் பார்த்தோம். ஒரு சின்ன விஷயம், அதாவது இந்த லீலை மூலமாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது வந்து ஒரு எளிமையான ஒரு விஷயம்தான். என்ன அப்படின்னா, நம்ம ரொம்ப பெரிய கனவுகள் எல்லாம் வச்சிருக்கோம். ஒரு உதாரணத்துக்கு இந்த காலத்துல பார்த்தோம்னா இந்த ஸ்பிரிச்சுவல் கோல், ஸ்பிரிச்சுவல் வெல்ஃபேர், அதாவது ஒரு ஆன்மீக ரீதியான பாதையில உச்சக்கட்டத்தை அடையணும், அந்த பரமாத்மாவை உணர வேண்டும் அப்படின்ற ஆசை சில பக்தர்களுக்கு மட்டுமே இருக்கு. இப்போ எங்களுக்கு அடுத்த ஜென்மம்னு வேண்டாம், எங்களுக்கு மோட்சம் கிடைக்கணும் அப்படிங்கிறது இப்போ ஒரு டீனேஜர்ஸ்ல இருந்து நம்ம எடுத்துட்டா கூட அவங்களுக்கு எல்லாம் புரியாது. ஏன் ஒரு முப்பது நாற்பது வயசு அவங்களுக்கும் தோணாது. ஏன் அப்படின்னா இந்த காலம் அப்படி. அப்போ இந்த காலத்துல நிறைய பேருக்கு மெட்டீரியலிஸ்டிக் ஆசை, அதாவது ஒரு பொருள் மேலேயோ ஒரு புகழ் மேலேயோ பணம் மேல ஒரு நகை மேல அது என்ன வேணாலும் இருக்கலாம். அந்த மாதிரி ஆசை இருக்கிறது தவறா அப்படின்னா தவறே கிடையாதுங்க. ஆனா அந்த ஆசையும் ஒரு கட்டம் வரைக்கும் நியாயமான ஆசை இருந்தா நிச்சயமாக பாபா அந்த ஆசையை நிறைவேற்றுவார். அப்போ சின்ன சின்ன ஆசையும் பாபாக்கு தெரியும். நீங்க பெரிய ஆசை, பெரிய கனவுகள், ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், சொந்த வீடு வாங்கணுங்க. நிறைய நாட்கள் நாங்க ஒரு வாடகை வீட்லயே இருக்கோம், ஒரு சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறது பாபா உங்களுக்கு கேக்குதா அப்படின்னு கதறவங்க நிறைய பேர். உண்மையாகவே அந்த ஆசையெல்லாம் பாபாக்கு கேக்குறதா அப்படின்னா சத்தியமாக பாபாக்கு கேட்கும். ஆனா பொறுமையா காத்துருங்க, கண்டிப்பா உங்களுக்கான பதில் கிடைக்கும்ன்றதுதான் இந்த கதை எடுத்து காட்டுற ஒரு விஷயம், அவ்வளவுதான். ஏன் நவீன் தேசாய் என்ன ஆசைப்படுறார், ஒரு ஒரு கடையிலேருந்து ஒரு ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு. ஒரு ஒரு கடைக்கும் பாபா பைரவர் ரூபத்துல வந்து முதல்ல ஒரு கடையில நின்னு ஒரு கடை வாசல்ல நிக்கிறார். சரி, எதற்காக இந்த கடை வாசல் நிக்கிறார்? அந்த கடையே அந்த பைரவன் பார்க்க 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 இவர் இந்த கடைக்குள்ள என்னதான் இருக்கு அப்படின்னு போய் பார்க்கலாங்கும் பொழுது அவர் எழுதி வச்ச முதல் பொருள் அந்த கடையில இருக்கு.
மறுபடியும் அடுத்து அப்படியே அந்த பைரவர் அங்கேருந்து கொஞ்ச தூரம் நடந்து போக போக இவரும் பின்னாடியே போறார். மறுபடியும் வேறொரு கடை வாசல் இருக்கும் பொழுது இந்த கடையில நிக்கிறாரே, சரி இந்த கடைக்குள்ள போய் பார்க்கலாம் அப்படின்னு மறுபடியும் போறார். மறுபடியும் அந்த கடையில ரெண்டாவது பொருள் கிடைக்கிறது. சரி வெளியில வந்து பார்த்தா அந்த பைரவர் அதே இடத்துல உட்கார்ந்து நகராம இந்த பக்கமும் அந்த பக்கமும் பார்க்க பார்க்க எதற்காக இந்த இடத்திலேயே இந்த பைரவர் உட்கார்ந்துட்டு இருக்கார், ஏதோ ஒரு காரணம் இருக்கணுமே அப்படின்னு இவர் யோசிக்கிறார். பார்க்கும் பொழுது சரி என்னதான் சொல்ல வரான்னு புரியலையே, எதிர்பக்கத்துல பாக்குறார் ஒன்னும் இல்ல, திருப்பியும் மறுபக்கத்துல பாக்குறார், அந்த எந்த கடையிலேருந்து வெளியில வந்தாரோ அதே கடையை நோக்கி அந்த பைரவர் பார்க்கும் பொழுது மறுபடியும் அந்த கடைக்குள்ள போகும் பொழுதுதான் அவருக்கு தெரியறது, அவர் ஆசைப்பட்ட இன்னொரு ஒரு பொருளும் அந்த கடையில இருக்கு, அவர் பார்க்காமே வந்திருக்கார். ஆனா உண்மையாகவே அந்த கடைக்குள்ள போகும் பொழுது பார்த்தா அந்த பொருள் இருக்கு. அவருக்கு ஒரு பிரமிப்பு, எப்படியெல்லாம் இந்த பைரவர் இவ்வளவு லீலைகள் பண்றதே, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வெளியில அந்த பொருளையும் வாங்கிட்டு வரா. இந்த மாதிரி ஒரு ஒரு கடை வாசல்ல பல பல இடங்கள் இருக்கு. ஆனா கரெக்டா எந்த கடைக்கு வாசல்ல கிடைக்குமோ, அதாவது ஒரு கடை வாசல்ல ஒரு பொருள் கிடைக்கும், இல்ல ஒரு கடைக்குள்ள கிடைக்கும், அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துலயும் அந்த பைரவர் நிக்க இவர் போய் வாங்க எல்லா பொருட்களும் இவர் கையில வந்தாச்சு. இவருக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். நீங்க பாருங்களேன், பாபா வந்து எவ்வளவு ஒரு எளிமையான ஒரு தெய்வம் அப்படின்னா, என்னெல்லாம் பொருள் அவர் வாங்கணும்னு நினைச்சாரோ அது ஒரு ஒரு கடையிலேருந்து அவருக்கு கிடைச்சாச்சு. இப்போ அந்த பைரவர் வந்து இவர் வந்து அதை அப்படியே பார்த்துட்டே இருக்காரு, பொருட்கள் எல்லாம் வாங்குறாரு. இவருக்கு எல்லா பொருளும் வாங்கியாச்சு அப்படின்றது தோணல, இவருக்கு அது மனசு வந்து புரியல அந்த சமயத்துல. அப்போ அந்த பைரவர் என்ன பண்றார், நேரா அப்படியே திரும்ப மறுபடியும் அவர் எந்த இடத்துல தங்கியிருந்தாரோ, அதாவது நவீன் தேசாய் எந்த இடத்துல தங்கியிருந்தாரோ அதே இடத்துக்கு அந்த பைரவர் மறுபடியும் வந்துட்டார். அப்ப இவர் யோசிக்கிறார், என்ன நம்ம இருக்கிற இடத்துக்கே இந்த பைரவர் வந்துட்டாரே, நம்மளுக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு பார்க்கும் பொழுதுதான் இன்னுமே அவர் யோசிக்கிறார், இப்போ நம்ம மிச்ச பொருள் எல்லாம் எப்ப வாங்குறது அப்படின்னு எல்லா பொருட்களையும் பார்க்கும் பொழுதுதான் நவீன் தேசாய்க்கு ஒரு விஷயம் தோன்றது. என்னன்னா, அவர் என்னெல்லாம் பொருள் வாங்கணும்னு நினைச்சாரோ எல்லா பொருளும் கிடைச்சு அத்தனை பொருளும் அவர் கையில இருக்கு, ஒரு பொருள் கூட மிஸ் ஆகல. அவர் எந்த வடிவத்துல எந்த நிறத்துல அந்த பொருள் வாங்கணும்னு நினைச்சாரோ அதே ஃபார்ம், அதே ஷேப் அண்ட் ஸ்ட்ரக்சர், அதே கலர் எல்லாமே the same form, same structure, same colour அதே மாதிரி அமைஞ்சு அவருக்கு அவ்வளவு சந்தோஷம். அப்பதான் அவர் மனசார பாபா கிட்ட சொல்றார், பாபா என்னெல்லாம் பொருள் வாங்கணும்னு நான் நினைச்சேனோ ஒரு பைரவரோட ரூபத்துல வந்து எல்லாம் எனக்கு காமிச்சு கொடுத்து என்னுடைய ஆசைகள் எல்லாம் தெரிஞ்சு உங்களுக்கு நான் கோடான கோடி நமஸ்காரங்களை சமர்ப்பித்தாலும் அது பத்தாது பாபா. உண்மையா ஒரு சின்ன ஆசை கூட பாருங்களேன், பாபா கேட்டு ஒரு பைரவரோட ரூபத்துல வந்து நவீன் தேசாய்க்கே தெரியல அந்த பொருளெல்லாம் வாங்கியாச்சுன்னு. ஆனா பாபாக்கு நம்மளுக்கு எது கொடுக்கணும், எது கொடுக்க கூடாது, எந்த நேரத்துல கொடுக்கணும், எந்த நேரத்துல தரக்கூடாது, யாருக்கெல்லாம் கொடுக்கணும், யாருக்கு தரவே கூடாது அப்படின்ற எல்லா விஷயங்களும் அறிஞ்ச ஒரே தெய்வம் ஒரு மகான் அப்படின்னு. மகான்கள் எல்லாம் அப்படிதான். அந்த மாதிரி தான் மகான் சாய் பாபாவும். நம்மளுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலையும் அப்படிதான். உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேண்டாம் அப்படின்றது அவர் தீர்மானம் பண்ணுவார். உங்க வாழ்க்கைய அந்த மகான் கிட்ட ஒப்படைச்சிடுங்க. பாபா, நீங்க எங்களுடைய வாழ்க்கையில வழிகாட்டியாக இருந்து எங்களுக்கு வாழ்க்கையில என்ன வேணும்னு இருக்கோ அது மட்டும் நம்மளுக்கு கிடைச்சா போதும். அதற்கு மீறியும் வேண்டாம், அதற்கு கம்மியும் வேண்டாம். ஒரு விஷயம் கிடைக்கலையா அந்த மகான் மேல பழி போடுறதோ, அந்த மகான் இனிமே வேண்டாம்னு சொல்றதோ, ஒரு சிலையை தூக்கி வெளியில போடுறதோ, கோவில்ல வைக்கிறதோ தயவு செஞ்சு பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உங்க வாழ்க்கையில என்ன தேவையோ அந்த மகான் நிச்சயமாக கொடுப்பார். இப்போ அந்த பைரவர் ரூபத்துல மறுபடியும் நவீன் தேசாய் தங்குற இடத்துக்கு கூட்டின்னு வந்துட்டார். அந்த இடத்துல இருக்கார். அந்த இடத்துல சாப்பிட்டுட்டு அந்த ரூமை வெக்கேட் பண்ணி இவங்க கிளம்பணும். அந்த இடத்துல இருந்து ஒரு இடத்துல இருந்து நம்ம கிளம்பணும் அப்படின்னா இவர் கிளம்பணும் இல்லையா? இப்போ அந்த மாதிரி அந்த ரூமை வெக்கேட் பண்ணி கிளம்பும் பொழுது இவ்வளவு தூரமா பாபா ஒரு பைரவ ரூபத்துல வந்து கைட் பண்றார், இந்த இடத்துக்கெல்லாம் போ போகாத அப்படின்னு. அந்த நாயை எப்படி விரட்ட முடியும்? நீங்க நினைச்சு பாருங்களேன். உண்மையாகவே நம்மளுக்கு அந்த ரூ ஒரு பைரவர் ரூபத்துல வந்து எல்லாம் வழிகாட்டி அந்த பைரவரை நீங்க போய் விரட்டுவீங்களா? சூ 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 போ அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. அப்போ மனசார யோசிக்கிறார், எப்படி பாபா, எப்படி நான் உங்களை போன்னு சொல்லுவேன், எனக்கு புரியலையே பாபா. அப்போ மனசார பாபா கிட்ட சொல்றாரு, பாபா பைரவர் ரூபமாக வந்த நீங்க நான் இந்த இடத்துல இருந்து கிளம்பணும் அப்படின்னு மனசார யோசிக்கிறதுனால நீங்க இந்த இடத்துல இருந்து முதல்ல வெளியில போனா உங்க பின்னாடியே நாங்க வந்துருவோம் பாபா. மறுபடியும் நான் வீட்டுக்கு போய் நீங்க எந்த ரூபத்துல வந்தாலும் மனசார சந்தோஷப்படுவேன் அப்படின்னு மனசார பாபா கிட்ட சொன்ன உடனே ஒரு டேபிள் மேல ஏறி உட்கார்ந்துட்டு இருந்த பைரவர் அவர் சொன்ன அடுத்த நொடி, அது அடுத்த நிமிஷம் கூட இல்ல, அடுத்த செகண்ட், ஒரு பிளிங்க் ஆஃப் அன் ஐ, அவர் கண்ணை சிமிட்டி திறக்கிறதுக்குள்ள அந்த கண்ணு அப்படி மூடி திறக்கிறார், அதுக்குள்ள அந்த பைரவர் அந்த டேபிள்ல இருந்து இறங்கி குதிச்சு குடு குடு குடுன்னு வெளியில போயிடுதான். பின்னாடியே போறார். அந்த பைரவர் எந்த திசையில போச்சுன்னு கூட கண்டுபிடிக்க முடியல. எல்லா திசையிலையும் போய் தேடி பார்க்கிறார், காணோம். உண்மையாக ஆனந்த கண்ணீர் விட்டார் நவீன் தேசாய். இது நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதமான ஒரு உபதேசம்னு சொல்லலாம். எதற்காக? உங்களுடைய வாழ்க்கையில பாபா உறுதுணையாக இருப்பார் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு வரணும். அதே மாதிரி ஒரு சின்ன விஷயம் நம்ம வாழ்க்கையில ஆசைப்பட்டா கூட கண்டிப்பாக பாபா நிறைவேற்றுவார்.
என்கிட்ட நிறைய பேர் நீங்க கமெண்ட்ஸ்ல கொடுக்குறீங்க உங்களுக்கு லைஃப்ல நடந்த மிராக்கிள்ஸ். இந்த நவீன் தேசாய்க்கு நடந்த மாதிரி ஒரு சம்பவம் என்னுடைய வாழ்க்கையில ரொம்ப அற்புதமாக பாபா ஒரு அற்புதமான லீலை மூலமாக நிகழ்த்தியிருக்கார். அது என்ன லீலை, அதற்கான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு போட்டோவும் இருக்கு. அதையும் உங்களுக்கு அடுத்த எபிசோட்ல காமிக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால பாபா எனக்கு என்ன லீலை நிகழ்த்தினார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.